அல்லாவுக்கு உருவம் இருக்கிறா உருவம் இல்லையா சுமத சம்மதக்காரங்க உருவம் இல்லைங்கிறாங்க இதை பத்தி குரான அதிசயம் வழக்கம் விரிவாக சொல்லணும் அல்லாவுக்கு உருவம் இருக்குதா இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க இந்த அல்லாவுக்கு உருவம் இல்லை என்ற நம்பிக்கை நம்முடைய தமிழகத்துல இந்தியாவில் பரவலாக ஓரளவுக்கு ஆழமாக வேரூண்டி இருக்கிறது மற்ற நாடுகள் சவுதி மாதிரி நாடுகளுக்கு போனா கூட அவ்வளவு தூரம் அது பாதிப்பு ஏற்படுத்தல ஆனா நம்ம நாட்டுல அல்லாவுக்கு உருவமே கிடையாது என்ற ஒரு சித்தாந்தம் ஆழமா முஸ்லீம்கள் உள்ளத்துல பதிஞ்சிருக்கு இதுக்கு என்ன ஆதாரத்தின் அடிப்படையில் இந்த முடிவு எடுத்தாங்க முஸ்லீம்கள் குரான்ல அல்லாஹ் எங்காவது தனக்கு உருவம் இல்லை என்று அறிவித்திருக்கிறானா அல்லஹமது சூரால இருந்து குல்லோபிரபின் வரைக்கும் படித்து பாருங்க எங்கேயாவது ஒரு இடத்துல நேரடியாகவோ மறைமுகமாகவோ இறைவனுக்கு உருவம் இல்லை என்ற கருத்துப்பட ஒரே ஒரு வசனத்தை கூட காட்ட முடியாது சரி நவீன சொல்லதா அவங்க போதனைகள் எங்கேயாவது உருவம் இல்லைங்கிற மாதிரி சொன்னாங்களா அதுலயும் நேரடியா காத்துல என்ன நம்ம தான் உருவம் இல்லாம வணங்குற உருவம் இல்லாம வணங்குறதுனால உருவம் இல்லன்னு உருவம் என்னன்னு தெரியல உருவம் இல்லாம வச்சிருப்போம் உருவம் என்னன்னு தெரிஞ்சா நம்மளும் வரைஞ்சிருப்போம் அல்லாவுடைய உருவத்தை நம்ம பார்க்கல நம்ம தூதர் பார்க்கல உலகத்துல யாரும் பார்க்கல அல்லாதான் சொல்லிட்டான் அவனை எந்த கண்களும் பார்க்கல பார்க்கலன்னா என்ன என்னமோ ஒன் இருந்து தானே பார்க்கணும்னு சொல்ல முடியும் அங்க ஒரு ஐம்பது ரூபா தாலு கிடந்துச்சு பார்க்கல என்ன அர்த்தம் ஐம்பது ரூபா தாலு கூட அர்த்தம் தானே வீட்டுக்குள்ள உட்கார்ந்து தான் பார்க்கல என்ன அர்த்தம் ஆளு இருக்கு அவனை பார்க்கல அல்லாஹ் சொல்றான் என்னை யாரும் பாக்கலன்னா அவன் இருக்கான் அர்த்தம் அவர் ஒரு பிகர் தோற்றம் இருக்கிற அந்த வார்த்தையை காட்டுதில்ல அப்ப இல்லை என்று சொல்வதற்கு என்ன ஆதாரமும் இல்லை நம்ம ஒன்னும் இல்லாம தொழுவதற்கு காரணம் அல்லாவுக்கு உருவம் இல்லை என்பதில்லை அல்லாஹ்வுடைய உருவம் என்னன்னு தெரியல தெரியாம நம்மளா ஒண்ணு கிடைக்க ஒண்ணு வரைஞ்சிட கூடாது வறுமையில எல்லா இடத்துல குற்றவாளியா போயிடக்கூடாது தான் வரையாம இருக்கிறோம் ஒண்ணு ரெண்டாவது என்ன அப்படின்னு சொல்லி சொன்ன நீங்க பாக்கலாம் நம்ம நாகூரணிபாவுடைய பாடல்கள் பல வருடங்களாக மார்க்கத்தை நம்ம சமுதாயத்துக்கு யாரு சொல்லி கொடுத்தா நாகூரணிபா பாடல் தான் சொல்லி கொடுத்து அவர் தான் நம்ம மார்க்கத்தினுடைய சட்டம் மாதிரி தலையில முக்காடு போட்டு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க நூறு மசாலாவும் நாகரணிபா பாட்டும் அதுதான் நம்முடைய மார்க்க செயல்பாடுகளை வெளிப்படுத்துகிற இலக்கணங்கள் ஒரு பெருநாள் வந்துருச்சா பெருநாளுக்கான அங்கீகாரம் என்ன ரசூல்லா சொல்லிக் கொடுத்த அங்கீகாரம் ஒவ்வொரு முஸ்லீமுடைய நாவிலும் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் இதுதான் பெருநாளுக்கான அடையாளம் நல்ல சாப்பிடணும் இதுதான் பெருநாளுக்கான அடையாளம் உண்பதற்கும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கும் தக்பீர் சொல்வதற்கு உரிய நாள் பெருநாள் ஆனா நம்ம பெருநாள் எப்படி இருந்துச்சு பெருநாளுடைய சந்தோஷத்தை எப்படி அனுபவிப்போம் நான் ஒரு பாட்டி இல்லாட்டி பெருநாள் இல்ல என்னப்பா ஒண்ணும் இல்ல போட்டு விடுப்பா மைக் செட்டை கட்டி பள்ளியாசல மைக் செட்டை போட்டு நான் அவரு பாப்பாட்டு அவர் சொல்லி கொடுத்தார் உருவமற்ற இறைவனுக்கு உண்மையானவன் ஓப்ப நம்ம இறைவனுக்கு உருவம் இல்ல இது ஆலாரம் இவர் தான் சொன்னாரு அழகான கடற்கரை ஓரத்தில் வாடுற பீமா பாட்டு படிச்சாருமா அவர் சொல்ற பாட்டின்படி நமனை விரட்ட மருந்து ஒன்று விற்குது நாகூர் தருகாவிலே சாவாம இருக்கிறது மருந்து இருக்குதான் எங்க நான் ஒரு தெரு ஆவுளே அவரே செத்து போயிட்டார் மருந்து விற்கிறவரே செத்து போயிட்டார் இவர் சொல்றாரு அங்க போ மருந்து கிடைக்கும் இதுவா மார்க்கம் குர்ஆன்ல இருந்து காட்டுங்க ஹதீஸ்ல இருந்து காட்டுங்க குரானை புரட்டினால் பல்வேறு இடங்களில் இடுங்கல அல்லாஹ் ரப்பல் தன்னுடைய அங்க அவயங்களை பத்தி பேசுறான் வயபகா குல்லுமன் அலைஹா ஃபான் வயபகா وجه ربك ذல் ஜலால் வல் உலகத்தில் இருக்கிற அனைத்தும் ஒரு நாள் அழிந்து போகும் இறைவனின் திருமுகம் மாத்திரம் மிச்சம் இருக்கும் அல்லாஹ் கலகான முகம் இருக்கு இந்த வசனம் சொல்லலையா அல்லாஹ் குரான்ல தன்னுடைய கைகளை பத்தி பேசுறான் அல்லாஹ் தனது கைகளை விரித்து வைத்திருக்கிறான் கை இருக்குன்னு அல்லாஹுனுடைய கையை பத்தி பேசுது கால்களை பத்தி யோவை அன் சாஹ் ஓ யுதோ அவனையில சுஜூதிபராய் சதிய நாளை மறுமையிலே கெண்டை கால்கள் திறக்கப்பட்டு சஜிதா செய்வதின்பால் அழைக்கப்படும் பொழுது உலகத்துல யாரெல்லாம் சஜிதா செய்யலையோ அவங்க எல்லாம் மறுமையில அல்லாவுடைய காலில் விழுந்து சஜிதா செய்ய முடியாது அல்ல சொல்றான் அப்ப கால் இருக்குன்னு விளங்கலையா கெண்ட கால திறப்ப என் காலை பார்த்துட்டு நல்ல மூமிங்கள் கால விழுவாங்க அல்லாஹ் அப்ப அல்லாவுக்கு கால் இருக்கு அல்லாவுக்கு கை இருக்குது அல்லாவுக்கு மோகம் இருக்குது ஆனா என்ன இப்படி சொன்ன உடனே முகம்னா அப்ப முகம் என்ன கலரு கையினா கையுடைய லென்த்து காலுனா காலுடைய பருமனு முகம் இருக்கு அல்ல என்ன சொன்னாலும் அதுதான் சொல்லுவோம் நீ கேள்வி கேட்கிறேங்க வேண்டி கால் வந்து எட்டு அடி நாலு அங்குலம் அப்படி அளந்து பாரு சொல்லுவோம் சில பேர் சில பேர் பொய்யிறாக்குறது சொல்லுவாங்கல்ல நடக்காத காரியத்தை வானத்துல விண்மீன் எத்தனை இருக்கு தெரியுமா கேட்டவன நாலு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி பதிமூணு விண்மீன் இருக்குப்பா அது எப்படி அவ்வளவு கரெக்டா சொல்லுது டவுட் இருந்தா என்னப்பாரு அப்படிமா இல்ல அது மாதிரி நாங்க சொல்றோம் நீ கேட்டன்ற காண்டி பொய்யான தகவல் சொல்ல இயலாது என்ன சொன்னானோ அதை தாண்டி அல்லாஹவை பற்றி கூடுதலாகவோ குறைவாக எதையும் சொல்ல மாட்டோம் அவ்வளவு ஏன் ரசூல் சவதாலை சில சொல்றான் மிக தெளிவா சொல்றான் நாளை வறுமையில் உங்கள் இறைவனை நீங்கள் காண்பீர்கள் இன்னக்கும் தரவுன ரொம்பக்கும் உங்கள் இறைவனை நீங்கள் காண்பீர்கள் கமா தரவுனாதல் கவரத்தில் பதில் பதினான்காம் பக்கத்து சூரியனை சந்திரனை எப்படி எந்த பிரச்சனையும் இல்லாமல் எந்த சிக்கலும் தடைகளும் இல்லாமல் கண்குளிர காண்கிறீர்களோ அதே போல உங்கள் இறைவனை நீங்கள் காண்பீர்கள் அல்லாம பார்க்கறதுனா என்ன ஒண்ணுமே இல்லைன்னா உருவமே இல்லைன்னா என்னத்தை பாப்பிய இந்த கட்டடத்துல நீங்க என்னத்தை பாக்குறிய நான் மைக்க பாக்குறிய இந்த கேமரா பாக்குறிய இந்த போடியத்தை பாக்குறிய இந்த கர்ச்சி பாக்குறிய இந்த சோறு பாக்குறிய இந்த பேனை பாக்குறிய வேற ஏதாவது பாக்குறீங்களா கண்ணுக்கு தெரியல எல்லாத்தையும் பாத்துக்கிட்டோம் எப்படி பார்ப்போம் அது ஒரு பொருளா இருக்கிறதுனால பாக்குறோம்

அவன் அழகு அல்லாஹ் அழகானவன் சூப்பரா இருப்பான் அல்லாஹ் அவன் அழகையே விரும்புகிறான் இப்படி பல வசனங்கள்ல பல ஹதீஸ்ல அல்லாஹ்வுக்கு அழகான உருவம் இருக்கிறது என்று நேரடியாக தெளிவான சான்றுகள் இருக்கிறது உருவம் இல்லை என்று சொல்வதற்கு எந்த இல்லை எனவே அல்லாஹ்வை பத்தி நம்பும்போது உருவம் இருக்கிறது நம்புவோம் அது உள்ளுக்குள்ள ஆராய்ச்சி பண்ண மாட்டோம் இத ஆரம்பத்தில் தான் ஆரம்பத்துல இமாம் احمد ஹம்பல அவர்கள் அவங்க வந்து அவங்களுடைய காலத்துல இதே பிரச்சனை வரும் அல்லா குருவை இருக்குன்னு ஒரு டீம் இல்லைன்னு ஒரு டீம் நபிகள் நாயை மரணித்து கொஞ்சம் வருஷத்துல அப்ப அகமது அம்பல் அவர்கள் சொல்லுகிறார்கள் நாங்கள் இந்த விஷயத்தில் சலபு சாலிகின்கள் எந்த கருத்தில் இருந்தார்களோ அதே கருத்தில் நாங்களும் இருக்கிறோம் சலபு சாலிகன்கள் யாரு சஹாபாக்கள் சலபு சாலிகனா முந்தி சென்ற முன்னோர்கள் அர்த்தம் சஹாபாக்களை குறிக்கும் போது அந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க இந்த சலபு சாலிகிங்கள் என்ற சஹாபாக்கள் அல்லாவின் விஷயத்தில் அல்லாவுக்கு உருவம் இருக்கிறது என்று நம்பினார்கள் அதே நம்பிக்கை தான் எங்களுக்கும் சஹாபாக்கள் அல்லாவை பத்தி எப்படி நம்பினார்களோ அப்படியே நாங்களும் நம்புகிறோம் அல்லாவுக்கு உருவம் இருக்கிறது என்று அவர்கள் நம்பினார்கள் நாங்களும் உருவம் இருக்கிறது என்று நம்புகிறோம் என்று அகமது பின் மாம் அவர்களும் இது குறித்து நச்சாண்டு வழங்கியிருக்கிறார்கள் எனவே அல்லாவுக்கு அழகிய உருவம் இருக்கிறது அது என்ன எப்படி வடிவம் என்ன நீளம் என்ன நிறம் என்ன ரத்தம் இருக்குமா சதை இருக்குமா நகம் இருக்குமா முடி இருக்குமா பல்லு இருக்குமா தோல் இருக்குமா எல்லாம் நாளை மறுமையிலே தெரியும் இம்மையில் யாருக்கும் அது குறித்த தகவல் அறிவு கிடையாது